Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரக தோஷத்தை நீக்கும் அக்னி நட்சத்திர பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒருவருடைய வாழ்க்கையில் அவர் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணமாக திகழ்வது கர்ம வினைகள்தான். அந்த கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் ஒருவருடைய ஜாதகமும் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பும் ஏற்படுகிறது. அதனால் தான் பலருக்குமே கிரகதோஷம் ஏற்பட்டு அவர்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள் ஏற்படாமல் கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகிறது. இவை அனைத்தையுமே நீக்கி செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என ஆசைப்படுபவர் அக்னி நட்சத்திரம் முடிவடைவதற்குள் செய்ய வேண்டிய தானத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். அக்னி நட்சத்திரம் என்பது மே மாதம் 4ஆம் தேதி தொடங்கி மே மாதம் 28ஆம் தேதி வரை இருக்கிறது. இந்த நாளில் சூரிய பகவானின் தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். அதனால் பல ஆலயங்களில் தெய்வங்களுக்கு சிறப்பு வழிபாடுகளையும் செய்வார்கள். இதை அக்னி நட்சத்திர தோஷம் என்று கூட கூறுவார்கள். அப்படிப்பட்ட தோஷம் மிகுந்த நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான தானம் நமக்கு இருக்கக்கூடிய தோஷத்தை நீக்கி செல்வ செழிப்புடன் வாழ உதவும். அக்னி நட்சத்திரம் நிறைவடைவதற்குள் ஏதாவது ஒரு நாள் மட்டும் இந்த தானத்தை நாம் செய்யலாம். இந்த தானத்தை செய்யும் போது கண்டிப்பான முறையில் நாம் குளித்திருக்க வேண்டும். அதே போல எந்தவித உணவும் சாப்பிட்டு இருக்கக்கூடாது. ஏன் தண்ணீரை கூட அருந்தாமல் வெறும் வயிற்றில் இந்த தானத்தை செய்தால்தான் நமக்கு இருக்கக்கூடிய கிரகதோஷங்கள் முற்றிலும் நீங்கும். பொதுவாகவே தானம் செய்வதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகள் நீங்கும் என்று கூறி கேள்விப்பட்டு இருக்கிறோம். அதுவும் வாயில்லா ஜீவன்களுக்கு நாம் செய்யக்கூடிய தானம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பசுமாடு, நாய் போன்ற உயிரினங்களுக்கு நாம் தானம் தருவதன் மூலம் தெய்வத்தின் அருளை நம்மால் பரிபூரணமாக பெற முடியும். சகல தெய்வங்களும் வீற்றிருக்கக்கூடிய ஒரு உயிரினமாகத்தான் பசுமாடு திகழ்கிறது. அதனால் பசுமாட்டிற்கு நாம் இந்த முறையில் தானம் செய்து வழிபாடு செய்ய அனைத்து தெய்வங்களின் அருளையும் நம்மால் பெற முடியும். இந்த தானத்தை அக்னி நட்சத்திரம் முடிவதற்குள் ஏதாவது ஒரு நாள் காலையில் சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு வெறும் வயிற்றில் அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு கீரைகள் அல்லது பழங்களை வாங்கி தங்களின் கையால் தர வேண்டும். பிறகு அந்த பசுமாட்டை தொட்டு வணங்கி வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். இப்படி ஒரு முறை மட்டும் நாம் செய்தாலே போதும். நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கிரகதோஷமாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்குவதோடு செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு யோகம் நம்மை தேடி வரும். எளிமையான இந்த தானத்தை மன மகிழ்ச்சியுடன் அக்னி நட்சத்திரம் முடிவதற்குள் செய்பவர்களுக்கு கிரகதோஷங்கள் முற்றிலும் நீங்கும், கர்ம வினைகள் குறையும், சகல செல்வங்களும் தேடி வரும் யோகம் உண்டாகும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.